இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு, இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை திருமண உறவுக்கு பிரமாணிக்கம். மத்தேயு நற்செய்தி நூல் பிரிவு 19, இறை சொற்றொடர்கள் 3 முதல் 12 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். மத்தேயு நற்செய்தியில் போதனை தரும் இரு இடங்களிலும் பரத்தமையின் காரணமாக மனவிலக்கு செய்ய அனுமதி உண்டு என ஆண்டவர் கற்பித்ததாக கூறுகின்றார். ஆனால் மார்க்கில் எவ்வித காரணம் முன்னிட்டும் மனவிலக்கு கூடாது என்ற போதனையே காணப்படுகிறது. ஏனெனில் முதல் முதலில் மோசே மனவிலக்களித்து கொடுத்த கட்டளை மனைவியை கணவனுடைய கொடுமையிலிருந்து காக்கவே என்பது ஆண்டோடைய புரிதல். உங்கள் கடின இதயத்தின் காரணமாக உங்களுக்கு இடம் கொடுத்தார். தொடக்க முதல் அப்படி இருந்ததில்லை. தொடக்க திருச்சபையில் கணவன் மனைவி ஆகிய இருவரில் ஒருவர் மட்டும் கிறிஸ்தவ நம்பிக்கை தழுவ நேரிட்டு அடுத்தவர் அதன் காரணமாக தம் துணைவ துணைவியோடு வாழ மறுக்கும் நிலையில் கிறிஸ்தவர் அல்லாதவர் பிரிந்து போவதனால் அவரது துணைவ விடுதலை பெறலாம், அதில் தவறில்லை என்ற போதனை பவுல் போதித்தார். கடின இதயம் என்பது பொதுவாக ஆண்களை பாதிக்கும் ஒரு நோய். பற்பல இளம் மனைவிய இன்று தீக்கிரையாக்கப்படுகின்றன. கிறிஸ்தவர்களும் இதற்கு விதிவிலக்கல்ல. எப்படிப்பட்ட ஆபத்து வந்தாலும் மனைவியை சகித்து கொண்டு மாண்டு போவதே நல்லது, இதுவே ஆண்டவரின் திருச்சித்தம் என முடிவு கட்டுவது விபரீதம் அல்லவா? சீடர்கள் எவ்வளவாய் ஆணாதிக்க கலாச்சாரத்தால் கட்டுண்டவர்களாய் இருந்தன என்பதை அவர்களது கசப்பான குறிப்பு காட்டுகிறது. அதற்கு ஆண்டவர் இத்தகைய ஆண்களால் கட்டுப்பாடுடன் வாழ இயலாது என்று உணர்த்துகிறார். அதோடு இறையரசின் பணிகள் அதிகமாக இருப்பதால் குடும்ப சுமைகளுக்கு இடமளித்து அர்ப்பணிப்புகளுக்கு பாதிப்பு வரக்கூடாது என்பதால் ஒரு சில மட்டும் மனத்துறவு மேற்கொள்ளலாம். மற்றபடி குடும்ப வாழ்வே நல்லது. ஏனெனில் குடும்ப உறவுகளில் மூவொரு கடவுளின் சாயல் பிரதிபலிக்கின்றது.
அன்பார்ந்தவர்களே, திருமணம் என்பது மனித வாழ்க்கையில் மிக முக்கியமான அருள் அடையாளம். திருமணம் என்பது ஆயிரங்காலத்து பயிர் என்று முன்னோர்கள் சொல்வர். குடும்ப வாழ்வில் சிறிய சிறிய பிரச்சனைகள் எழும். ஆனால் அவைகள் வரும் போகும். அதை பெரிதாக்கினால் பாதிப்புகள் பெரியதாகும். துன்பத்திலும் இன்பத்திலும் பிரிய மாட்டோம் என்ற வாக்குறுதி எல்லா நாளும் இதயத்தில் பதித்து செயல்படுத்த வேண்டும். பிரமாணிக்கம் என்பது எந்த ஓர் உறவிற்கும் இன்றியமையாதது. முக்கியமாக அது திருமண உறவிற்கு மிக மிக அவசியமானது. திருமண உறவில் ஏதாவது ஒருவர் பிரமாணிக்கம் அற்றவராக மாறும்போது அது இருவரையும் பாதிக்கிறது, உறவு முறிவுக்கும் இட்டு செல்கிறது. எனவே திருமண வாழ்வில் நிலவ வேண்டிய பிரமாணிக்கம் குறித்து நற்செய்தியில் இயேசு அடிக்கோடிட்டு காட்டுகிறார். கடவுள் மனித உறவு கூட திருவிவிலியத்தில் கணவன் மனைவி உறவாக உருவகப்படுத்தப்படுகிறது. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நான் குடும்பத்தில் இணைந்து வாழ்வதை விரும்புகின்றேனா? என் வாழ்வில் பிரமாணிக்கமாக வாழ்கின்றேனா? பிரிந்து வாழ்ந்தவ இணைந்து வாழ வழிகாட்டுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் எங்களது குடும்பங்களில் இணைந்து வாழவும், தனி வாழ்வில் பிரமாணிக்கமாக செயல்படவும், பிரிந்து வாழ்பவர் இணைந்து வாழ வழிகாட்டவும் வரம் தாரும். ஆமீன்.